ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சரசே நம சரசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவே நம. எல்லாம் வல்ல இறைவனுடைய பெருங்கருணையினாலே 397வது வார சிந்தனையாக வளமான வாழ்விற்கு வழிபாட்டு சிந்தனை சிவாலய திருமேனிகள் சிந்திச்சுன்னு வரோம். பரிவார சிவாலய திருமேனிகளில் பார்த்தோம்னா பரிவாரத்தை பற்றி, பரிவாரம்னா சூழ இருப்பது அப்படின்னு. பரிவார திருமேனிகளில் தசாயுதம் என்ற தலைப்பிலே சிந்திக்க இருப்போம். தசைன்னா 10ன்னு அர்த்தம். ஆயுதம் அப்படின்னு சொன்னால் பொதுவாக ஆயுதம்னா கொலைக்கருவி அப்படிங்கிறது தான் நம்மளுடைய மனசில் ஞாபகம் வரும், அப்படி தானே? முதல் முதல்ல ஆயுதம்னு சொன்னால் யுத்த களத்தில் பயன்படக்கூடிய கொலை செய்யக்கூடிய ஈட்டி, சூலம், அருவா, கத்தி, கூர்வால், சின்னதாக இருக்கக்கூடிய வஸ்து, இதை தான் வந்து நமக்கு ஆயுதமாக சொல்லியிருக்கா. இந்த ஆயுதம் அப்படிங்கிறது நிறைய இருக்குது சிற்ப சாஸ்திரத்தில். 40லேருந்து ஒரு 96 ஆயுதம் வரைக்கும் நம்ம எடுக்கலாம். நம்ம ஆயுதங்களை நம்ம வந்து பிரித்து எடுத்தோம். ஏன் 6ன்னு சொல்கிறோம்னா அது ஏதோ ஒரு தத்துவார்த்தத்தை சொல்கிறதா இருக்குது ஒவ்வொரு ஆயுதமும். அதை வந்து சிற்ப நூல்கள் மிகச் சிறப்பாக அதை பற்றி பேசுகிறது. சில இடங்களில் மலரே ஆயுதமாக பயன்படுத்தப்படுகிறது. குசும ஆயுதம், மன்மதனுக்கு மலர் ஆயுதம், குறிப்பல்ல. அது மாதிரி ஆயுதங்களை பற்றி பேசுகிற பொழுது இதில் குறிப்பாக தசாயுதம் அப்படிங்கிறது சொல்கிறது அப்படிங்கிறது எதை சூட்டுகிறது இது அப்படின்னு சொன்னால், தசதிக் பாலகர்கள்னு பார்த்தோம். பாலகர்கள், பாலகான காப்பாற்றுறது, பாலகான பையன் அர்த்தம். மூணாவது பகாரம் வந்தால் பையன், பாலகான சிறுவன் அர்த்தம், பாலகான காப்பாற்றுறவன் அர்த்தம். பாலகான நெத்திக்கு பேர், பாலகான நெத்திக்கு பாலச்சந்திரஹா, பாலம்னு நெத்தி. இதெல்லாம் அந்த 4 க 4 ச வர்றதுனால கொஞ்சம் கவனமாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. இப்போ தசாயுதம் அப்படிங்கிறது இந்த இடத்துல என்னன்னா, திசையை குறித்து சொல்லப்பட்டிருக்கக்கூடிய தேவதைகள் கையில் வச்சுருக்கிற சிறப்பு ஆயுதம். திசையை குறித்து நம்ம போன வாரம் சிந்தித்தோம். அப்படி சிந்திக்கிற பொழுது இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயு, குபேரன், ஈசானன், ஈசானஸ்ய தட்சிணே பிரம்மன், நைருதி உத்தரே விஷ்ணு. மொத்தம் 10 மேல் கீழ் சேர்த்து. அதில் நடுப்புள்ளியை தான் சுவாமின்னு சொல்கிறோம். சிவபெருமான் நடுப்புற இருந்தான்னு பார்த்தோம். முதல் முதல்ல இறைவனுக்கு அமைக்கப்பட்ட கோயில்களில் தண்ணி ஊற்றுற சாளரம், அதாவது கோமுகம், அது இல்லை, குடைவரை கோயில்களில் இல்லை. அப்போ நடுப்புற என்ன இருந்தது அப்படின்னா, அதை கொடைஞ்சி லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணக்கூடிய பள்ளம், ஒரு விதமான பள்ளம் இருந்திருக்கு. அந்த பள்ளத்தை வச்சு சுவாமி இங்கே அப்போ வந்து நடு குறிக்கப்பட்டு தான் திசைகள் சூட்டப்பட்டிருக்கிறது. அதை வந்து பதம் பதமாக பிரித்தாங்க. அந்த மாதிரி பார்த்தோம். அப்போ அந்த திசை காவலர்களுடைய ஆயுதங்களாக 10 ஆயுதங்களை மிகச் சிறப்பாக சொல்லுகிறார்கள். இப்போ ஒவ்வொரு சாமியும் சாதாரணமாக இந்திரனை எடுத்தேன்னால அவனுக்கு வஜ்ராயுதம் வச்சுருக்கான். ஒரு ஆயுதம் மாத்திரம் வச்சுட்டுருக்கல அவன், அவனுக்கு அடுத்தடுத்த ஆயுதங்கள்லாம் என்ன இருக்குது? இப்போ யமன் எடுத்துங்கோ, சூலமும் வச்சுட்டுருப்பான், தண்டமும் வச்சுட்டுருப்பான், பாசமும் வச்சுட்டுருப்பான், கயிறு. இதெல்லாம் நம்ம சிறப்பாக சொல்லலை. இந்த என் திசை கடவுளருக்குமே. இப்போ ஈசானனை எடுத்துட்டா மான் வச்சுருப்பார், மழு வச்சுருப்பார். அவருக்கும் கூட அந்த ஆயுதத்தை சூலம் வச்சுருப்பார். அப்போ அந்த ஆயுதத்தில் மற்ற விஷயங்களை நீக்கி ஒரு குறிப்பிட்ட ஆயுதத்தை மாத்திரம்தான் இந்த இடத்திலே வணங்குவதற்கு உரிய பொருளாக, உயர்ச்சிக்கு உரியதாக தெரிவு செய்திருக்கிறார்கள். அதனால் தச அப்படின்னு ஒரு சொல்லை எந்த இடத்துல ஆகமும் எண்ணு பெயர் சூட்டுகிறதோ அதை மிகவோ குறையவோ செய்தல் கூடாது, ஆகாது என்பதை சூட்டு நம்ம புரிஞ்சுக்க முடியும். இதை வந்து ஆகமுங்கிறது தேவ வாக்கு, பரமேஸ்வரனுடைய சிந்தனை உமையம்மையால் கிரகிக்கப்பட்டு மகாவிஷ்ணுவால் நமக்கு வெளிப்படுத்தப்பட்டது ஆகமம்னு சொல்கிறான். அப்படிங்கும்போது அதில் ஒரு நூலை கூட நம்ம மாற்றுறதுக்கு வாய்ப்பு இல்லை, அதை சிந்திக்கிறதுக்கும் வாய்ப்பு இல்லை. அதில் என்ன அப்படின்னு சொன்னால், தசை அப்படிங்கிறது 10 அப்படிங்கிற எண்ணிக்கை அப்படிங்கிறது தசனம்னா பல்லுக்கு பேர், தஸ் அப்படின்னா ரெண்டாக பொழக்கிறதுக்கு பேர். தஸ்னா என்ன? ரெண்டாக பொழக்கிறது. ஒரு விஷயத்தை ரெண்டாக வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசணும் அப்படின்னு வழக்கில் சொல்லுவாள். அந்த இரண்டு துண்டுகளாக ஆக்குன்ற செயலுக்கு தசைன்னு பேர். இப்போ தசை அப்படின்னு அவர்கள் 10 என்கிற எண்ணை சூட்டி இருப்பதனால் அதுக்கு மேலேயும் போகக்கூடாது, அதுக்கு கீழே வரக்கூடாது. அந்த எண்ணு பெயர் சூட்டினால் அதை அதிகரிக்கிறதுக்கு யாருக்கும் அதிகாரம் இல்லை, வரையறுக்கப்பட்டது. அதை நீங்கள் சொல்லிகிட்டே போகக்கூடாது. அப்புறம் பஞ்ச ஆவரணம்னு சொல்லுவாங்க, அதுக்கு மேலே ஆவரணம் வைக்கக்கூடாது. ஆனால் ஆவரணங்கள் இருக்குது. சாக்த ஆவரணங்கள் 9 வரைக்கும் போகிறது, நவாவரண பூஜைன்னு சொல்லுவோம். அப்போ அங்கே நவம்னு சொன்னால் அங்கே 10க்கு 9க்கு மேலே போகக்கூடாது. இங்கே பஞ்சாவரணம்னு சொன்னால் 5க்கு மேலே போகக்கூடாது. அப்போ அந்த எண்ணு கரெக்டாக சூட்டிட்டா அதில் ஏதோ ஒரு ரகசியத்தை வச்சிருக்கான்னு அர்த்தம், ஏதோ ஒரு காரணம் கருதி சொல்லியிருக்கா. தசதிக் பாலகர்களுக்கும் இப்போ பெருமாளுக்கு எடுத்துக்கோ, சங்கு இருக்குது, சக்கரம் இருக்குது. அவருக்கு பஞ்சாயுத பெருமான் கையில் வாள் இருக்குது, தாமரை ஆயுதமாக வச்சுட்டுருக்கார். அதெல்லாம் அந்த 5 ஆயுதம் இருக்குது, பஞ்சாயுதம் அவருக்கு. அது மாதிரி எல்லா ஆயுதத்தையும் குறிப்பிட்டு சொல்லலை, எதை 10 ஆயுதம் என்று தெரிவு செய்யப்பட்டதாக சொல்லியிருக்கிறார்கள். அப்போ திசைக்கு ஒன்றை தெரிவு பண்ணியிருக்காங்க, திசைக்கு ஒன்று. அதில் முதல் ஆயுதமாக வஜ்ரம். இந்த வஜ்ரம்ங்கிறது என்ன அப்படின்னு நம்ம அந்த ஆயுதத்தை பற்றி ஒரு கதை சொல்லும்போது நம்மளாம் என்ன பண்ணுவோம்னா, நமக்கு ஒரு ஆயுதம் வேணும் அப்படின்னு இன்றைக்கி சொல்கிறோன்னா அந்த ஆயுத உற்பத்தி சாலைகள் இருக்கும். அதானே கொல்லர்கள் அதை வந்து இப்போ வாள் அடிக்கிறான்னு வச்சுங்களேன், வாளை அவன் அடித்து கொடுப்பான். அந்த மாதிரி ஒரு ஆயுதம், அந்த மாதிரி அடிக்கப்பட்ட ஆயுதம் வஜ்ரம் இல்லை. அது எது அப்படின்னா, ஒரு ததீச்சின்னு ஒரு முனிவர் இருந்தார். இந்திரன் கூட, இந்திரன் வந்து ஏதோ ஒரு அசுரனை அழிக்கணும், அந்த அசுரனுக்கு ஆயுதத்தினால சாவில்லைன்னு வருது. அது எதை கொண்டு தாக்கினால் அழிவான் அப்படின்னா, இந்திரன் மீது மிகு அன்பு வைத்திருந்த ஒரு முனிவர் தன் உடலின் முதுகு தண்டை கொடுத்தார். தன் உயிரை பரித்தியாகம் பண்ணி இந்த உடம்பை எடுத்துக்கிடான்னார். அதனால என்பும் தருவர் பிறர்க்குன்னா, என்பும் உரியர் பிறர்க்குன்னு அன்பை பற்றி பேசும்போது இந்த வரலாற்று பதிவை மிக அழகாக செய்கிறார் வள்ளுவர். என்பும் உரியர் பிறர்க்கு அப்படின்னு தன்னோட எலும்பை கூட கொடுத்துருவான், எலும்பை கூட செத்து போயிடுவான். முதுகெலும்பை எடுத்தா அதுக்கப்புறம் ஒன்றுமே இல்லை. அதிலிருந்து உருவானது தவத்தின் வலிமையினால் இந்திரன் கையில் இருக்கிற அந்த அன்பின் அறத்தை, உயர்வை, நட்பை சூட்டுகிற ஆயுதமாக வஜ்ராயுதம் இருக்கு.
அது சிற்பக்காரன் என்ன சொல்கிறான், இந்த வஜ்ராயுதம்னா அதை எப்படி போடணும்னு ஒரு முறை சொல்கிறான். முக்கோணமாக போடு, வட்டமாக போடு, கைப்பிடி போடு, இதை இப்படி தான் போடணும் அப்படின்லாம் சாஸ்திரங்களில் இருக்குது. அப்போது இந்த வஜ்ராயுதம் என்பது மிகச்சிறந்த ஒரு முனிவர்களுடைய தவத்தையும் அன்பையும் அரணையும் தியாகத்தையும் சூட்டுகிற ஆயுதம் வஜ்ரம். சக்திங்கிறது இந்த ஆயுதத்தோடு நிறைய ஆயுதம் வச்சுருக்காங்க இந்திரன். இப்போ நம்ம எடுத்துக்கிறது பூஜைக்கு உரியது எது? இதுதான். இதில் என்ன ஒரு பெரிய ரகசியம் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, மகாபாரதத்தில் ஒரு செவி வழி கதை, இதெல்லாம் நம்ம தள்ளிட முடியாது. துரியோதனன் சகுனிக்கு வேண்டிய பிறந்தவன், அதாவது சகுனிக்கு வேண்டியவனை ஒரு 100 பேர், அவன் 100 பேர் இருந்தான். அவன் எல்லாரையும் ஆட்சியினாலே அடிமைப்படுத்தி அந்த பொண்ணை இங்கே கட்டின்னு வந்துடுறது, அடிமை பண்ணி அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்குவானுங்க. அந்த மாதிரிலாம் இருக்குது பழைய காலத்தில். அது மாதிரி அவள் கூட பிறந்தவா ஒரு 100 பேர் இருந்திருப்பாள். அந்த 100 பேரையும் ஜெயிலுக்குள்ளே டார்க் ரூம்னு ஒரு ரூம், ஆங்கிலத்தில் சொல்கிறோம் டார்க் ரூம் அப்படின்னு சொன்னால் இருட்டு, வெளிச்சமே கிடையாது. அது உள்ள 3 வேளை சாப்பாடு ஒன்றையும் போடுவான், நீ சிந்திக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அந்த சாப்பாடாவது ஃபுல்லாக போட்டானா அதுவும் போடல, ஒரு உருண்டை சாதம் கொடுப்பான். நீ வந்து உயிர் வாழவும் முடியாது, சாகவும் முடியாது. அப்படி சித்திரவதை பண்ணான் அந்த துரியோதனன் அப்படிங்கிற அந்த வம்சத்தில் உள்ளவா யாரோ. அந்த விஷயம் நம்ம இப்போ நான் சொல்ல வர்றது எது அப்படின்னா, ஒரு ஆயுத பின்னணியில் இதை சொல்கிறேன். இந்த அதில் என்ன பண்ணான்னா, அந்த 100 பேர் என்ன சொன்னால், அந்த வீரட்சத்திரியனா இருக்கிறதுனால இவன் போடுற பிச்சை சோறு எனக்கு வேணாண்டா அப்படின்னு 100 பேரும் அவன் அவன் கொடுத்த சாத்தை ஒவ்வொரு உருண்டையாக ஒரே ஆள்கிட்ட கொடுத்தான். ஒரே ஆள்கிட்ட கொடுத்து நீ வாடா, ஒவ்வொருத்தனா சாக ஆரம்பிச்சிட்டான். அப்படி செத்து அவன் 100 பேரும் என்ன சொல்லியிருக்கான்னா, அவன் வம்சத்தை அழிச்சிடணும், ஒருத்தன் இல்லாமல் அழிக்கணும், யார் இல்லாத ஒருத்தன் இல்லாமல் அழிக்கணும். தயவுசெய்து இதை நான் ஆயுத நோக்கத்தில் மட்டுமே சொல்லுகிறேன், ஒரு வரலாற்று பதிவாக கருதுங்கள். இது வந்து ஒரு செய்தியை விளக்குவதற்காக இது சொல்லப்பட்ட தகவலாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை உங்கள் பாதார விந்தங்களில் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா இது போட்டு தான் இதை பேசணும். அவன் என்ன பண்ணால், ஒருத்தனுக்கு ஒருத்தன் கொடுத்து ஒரே ஆளை வளர்த்தான். அந்த ஒரு ஆள் என்ன பண்ணான், கடைசியில் ஒருத்தன் சொன்னான், என்னுடைய எலும்பை நீ பகடையாக்கு அப்படின்னு சொன்னான். அவன் கையில் இருந்த ஆயுதம் ஒருத்தனுடைய எலும்பு. இப்போ சகுனி கையில் வச்சிருக்கிற அந்த பகடை, அந்த உருட்டுறான்ல, அந்த சூது பண்ணுறதுக்காக அந்த தாயக்கட்டைன்னு சொல்கிறோம். தாயம்னா புள்ளின்னு அர்த்தம், புள்ளிகளால் சூட்டுவதுன்னு அர்த்தம். தாயம்னா சொந்தக்காரன் அர்த்தம், தாயம்னா உரிமைன்னு அர்த்தம். அந்த மாதிரி நிறைய அர்த்தங்கள் இருக்குது. அதெல்லாம் இந்த இதை அதில் உருட்டுற மாதிரி அந்த தாயக்கட்டையை பண்ணிட்டான் அவன். அந்த எலும்புலேருந்து பண்ணப்பட்டது அது. அது என்ன சிறப்பு அப்படின்னா, அந்த செத்தவன் ஆன்மா அதிலே இருக்குது. நல்லா கவனிக்கணும் நீங்கள். யார் செத்தவன் ஆன்மா?
அந்த ஒருத்தனுடைய ஆன்மா வந்து அவன் கையில் இருக்கு. அவன் அது அறிவு. ஆன்மாங்கிறது அறிவு வஸ்து, ஆயுதங்கிறது ஜட வஸ்து. இந்த ரெண்டுத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கலைன்னா அது கடவுளாக நம்ம கும்பிட முடியாது. அது புரியும். ஜடத்தை ஒன்றுமே இல்லாமல் இரும்பை கும்பிடுன்னு சொல்லலை ஆகமம். அது புரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்காக தான் இந்த கதையெல்லாம் நான் சொல்கிறேன். அப்போ அந்த இப்போ ததீசி முனிவரே இருக்கார் வஜ்ரத்தில். தன்னுடைய ஆன்மாவை உடல் வேறாக உயிர் வேறாக பிரிக்க கற்றவர்கள் நம் பக்திமார்கள். அதாவது சைவத்தில் மிக மாண்பாக இருக்கும். உடம்பை தனியாக கைட்டி போட்டு வந்தான் திருமூலர்லாம். அதனால் அவனுக்கு வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இந்த உடம்புலேருந்து அடுத்த உடம்பு எடுத்துக்குவான். ஒரு ஜடத்தில் வாழ்வான், ஒரு மரத்தில் வாழ்வான். பேய் அத்தின்னு ஒரு அத்தி, அந்த அத்தியில் பேய் தங்கும். நல்ல அத்தின்னு ஒரு அத்தி, அந்த அத்தியில் சாமி தங்கும். புரியுதா? மரத்தில் சாமி வந்து உட்காந்துக்கும். அந்த மாதிரி இந்த ஆயுதங்களிலே ஒரு ஆன்மா அமர்ந்திருக்கிறது. அதுக்காக நான் இந்த விஷயத்தை சொல்கிறேன். இப்போ ததீச்சி முனிவருடைய ஆன்மா எதில் இருக்கே? அப்போ அதுக்கு அறிவு இருக்கே. ஆனால் அதனுடைய இயக்கம் யார் கையில் இருக்கே? சார்ந்தவனுடைய வண்ணமாக ஆயுதம் இருக்கிறது. ஆயுதம் சார்ந்ததன் வண்ணமாம் ஆன்மா. புரிஞ்சுக்கணும். ஆன்மா எதை சார்றதோ அந்த வடிவம். அந்த வடிவத்தில் கட்கே தர்ப்பண கேததான் சொல்கிறான். ஆன்மாக்கள் தங்குகிற இடம், அதில் ஆயுதமும் ஒன்று. ஒருத்தனுடைய உயிரை பறிக்குதுன்னா அது இரும்பே தங்குங்கிறான். அதனால தான் பேய் பிசாசு அடித்தா ஆணியை வச்சு செவுத்து இதில் மரத்தில் அடிக்கிற வழக்கம் இருக்குது. இன்றைக்கும் 10 கர்மாலாம் பண்ணுறா. நாத்திகம்னு சொல்லக்கூடிய ஒரு சமயம் இருக்குது. சாங்கியம், இறைவனை ஏற்காத சமயம், ஆன்மாவை ஏற்கின்ற சமயம். அவ கூட ஆணி அடிப்பாள். ஆணி அடித்து அதுக்கு கீழே ஒரு படையல் போடுவாள். இது வழக்கத்தில் இன்னும் இருக்கே. ஆன்மாக்கள் அந்த இரும்பில் தங்கும். அதை புரிஞ்சுக்கணும் நம்ம உலோகத்தில். அதை தான் இப்போ நான் பேச வரேன். இந்த தசாயுதம்ங்கிறது ஒரு நுட்பத்தை பேசுகிறோம். ஒரு ஆயுதங்கிற நோக்கில் பேசலை, ஒரு ஆய்வு நோக்கில் பேசுகிறோம், ஒரு படைப்பு நோக்கில் இதை பேசலை. தசாயுதம்னா அதை பற்றி விரிவாக ஆய்வு பண்ணணும், அதுக்காக நம்ம பார்க்கணும். இப்போது அந்த ஆயுதத்துக்கு உள்ள ஒரு ஆன்மா இருக்கிறது. அந்த ஆன்மா தான் உடலை நீக்கும் பொழுது எந்த நோக்கத்திற்காக சொன்னதோ அதை தான் செய்யும். அதை நம்ம மகாபாரதத்தில் மிக அழகாக சொல்லுவோம். ஒரு நாகம் அஸ்திரமாக மாறி யாருக்கிட்ட இருக்கே? கர்ணன்ட்ட இருக்கு. கர்ணன்ட்ட இருக்கு. அந்த நாகம் கதறுது, அவனை கொல்றதுக்கு காத்துட்டு இருக்குது. அர்ஜுனனை கொல்றதுக்கு அந்த நாகம் என்ன பண்ணுது? அது அறிவுடைய வஸ்து. அந்த நாகம் சும்மாலாம் நீங்கள் வந்து பிரயோகப்படுத்திட முடியாது.
புரியுதா உங்களுக்கு? இப்போ நீங்கள் ஆயுதம்னு சொன்னோன்னா உலகியலில் இருக்கக்கூடிய ஆயுதத்தையும் இறைவன் கையில் வச்சிருக்கிற ஆயுதத்தையும் ஒன்றாக பார்க்காதீர்கள் என்பது தான் என்னுடைய பணிவான வேண்டுகோள். சாமி எப்போ பயந்து ஆயுதம் வச்சுருக்கோம், அதிகாரிக்கு பயப்பட போகுது, அதிகாரம் கொல்ல போகுது, அப்போ கொல்ல போகுதுன்னு அதிகாரம் கொல்ல போகுது, அனுகிரகம் பண்ணுறதுக்கு தான் சாமி வச்சுருக்கோம், அடுத்தவனை கொல்றதுக்கு சாமி வைக்கலை. சைவம் மிக தெளிவாக இருக்க வேண்டும், அதற்காக நான் இதை வலியுறுத்துகிறேன். அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னா, ஆன்மா அந்த கடைசியில் உயிர் நீக்கிற பொழுது எந்த சம்ஸ்காரத்தோடு வந்ததோ அதோட அந்த பண்போடு இருக்கும். எவனால் கொல்லப்பட்டானோ அந்த ஆன்மா அவனுக்கு பயப்படும், அதனால் அந்த ஆயுதம் வசப்படும். அதனால் பல கலங்கண்ட வாள்களை வீரர்கள் நீக்க மாட்டார்கள். அவனுக்கு அந்த வாள் சொத்து. நீங்கள் யாரும் ஒன்றும் வாள் வந்து ஒரு குறியீட்டு முறை, அதில் குறியீட்டு பண்ணி ஒரு முக்கியமான அந்த விஷயம்லாம் அதில் குறியீடாக வச்சுருப்பா. அந்த இது என்னுடையது அப்படின்னு ஒவ்வொரு ஆயுதமும் அந்தந்த அரசனுக்கான தனி பண்பை சூட்டக்கூடியதாக அந்த வாள் இருக்கே. சும்மாலாம் ஒருத்தனும் சண்டை போட்டுல, பல கலங்கண்ட வாள். அதை என்ன சொல்கிறதுனா வால்கோல் நாள்கோல் அந்த ஆயுதத்துக்கு பூஜை பண்ண சொல்கிறான் ராஜா. அது தெருவெல்லாம் சுற்றி வருது. அவ்வளோ நேர்மையாக யுத்தம் பண்ணியிருக்கா. சும்மாலாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுன்னு நிற்கலை, அறத்தோட நான் நிற்கிறேன் நீ வாழ்ந்தான். பல சமுதாயம், பலத்தை மையமாக கொண்ட சமுதாயம், அறிவை மையமாக கொண்ட சமுதாயம், பணத்தை மையமாக கொண்ட சமுதாயம். சமுதாயம் காலப்போக்கில் என்ன மாறுறது மாறுறது. பலம் இல்லைன்னா வாழவே கூடாதுன்னு நினச்சான் சத்திரியன். இறந்த குழந்தையை மாறிலே கீறி பிழைத்தான். ஆயுத புண்படாமல் செத்தா வீர சொர்க்கம் வராதுன்னு நினச்சான். அப்படி விதைச்சிருக்கான். அந்த அந்த ஒரு தாய் வந்து தன்னுடைய தகப்பனார் போயிட்டான், புள்ள போயிட்டான், பேரன் போயிட்டான், இனிமே அவன் போயிட்டான்னா யாருமே இல்லை, கடைசியில் உள்ளவன் அனுப்புகிறான். அப்போ எந்த மாதிரி உள்ள உறுதி வேணும், அப்படி விதைச்சிருக்கா. வீரம், நான் வீரம் வாய்ந்த களம் தமிழ்நாடு. அதனால் இந்த இடத்துல நம்ம பேசுகிறோம். இப்போ ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ அந்த அந்த ஆன்மா அதில் தங்குது. அதனால் சக்திங்கிறதுல அக்னியினுடைய ஒரு ஆற்றல் தங்கி இருக்கிறது. சக்திங்கிறதுல அக்னியினுடைய ஆற்றல், அக்னி தேவன் கிட்ட இருக்கக்கூடிய ஆன்மா, ஏதோ ஒரு எரிஞ்ச ஆன்மா என்னவா இருக்கு அதில், அப்படியே அதில் என்ன இருக்கு, தங்கி இருக்கு. வஜ்ரம் சக்தி. இதில் என்ன சிறப்புன்னு பாருங்க. பிரம்மாஸ்திரம் இதெல்லாம் போயிட்டோம். நாகாஸ்திரம்னா அந்த கதையோட நுட்பம் பாருங்க, அந்த கருத்தை எப்படி சொல்கிறான் பாருங்க. வெறும் ஆயுதம்னா விட்டா குத்திக்கும், திருப்பி வராது.
புரியுதா உங்களுக்கு நான் சொல்கிறது?
முருகனின் வேலுக்கு கூட அந்த இது சொல்லுவாங்க.
அது அப்படி சுழண்டு போயிட்டு திருப்பி வந்துடும்.
சுத்தி திருப்பி வரும்.
அவர் ஒரு நல்ல சமயத்தில் ஒரு கருத்தை ஞாபகப்படுத்தினார். வேல் அப்படிங்கிறது ஒரு ஆயுதம்னு நினச்சிட்டு இருக்கான். வேல்னா அறிவு. வேல் என்கிற சொல் அறிவு என்பது பொருள். புத்தத்தில் புத்து அப்படின்னா விழிப்புணர்வுன்னு அர்த்தம். ஆன்ம விழிப்புணர்வுக்கு வேல்னு பேர். ஞானஸ்கந்தன் ஆயுதம் அது. அந்த அறிவை தான் அங்கே ஆயுதமாக வச்சுக்கிறான். சும்மா சன்னியாசி ஏதோ கோலை வச்சுருக்காருன்னு யாரும் நினைக்க வேண்டாம். தன்னுடைய ஆன்மாவை அதுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுவான். எதுக்கு? அந்த கையில் இருக்கிற தண்டத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ணி திருப்பி அது உள்ள வருவான். அவனுக்கு அந்த கெப்பாசிட்டி இருந்தது, அதனால தண்டம் வச்சுருக்கா. காஷாய தண்டம் மாத்திரேன, யாரெல்லாம் காஷாயம் கட்டுறாங்களோ தண்டம் கையை எடுத்து கும்பிட்டுரு அப்படின்டா. அப்போ காரணம் என்னென்னா, தேவத்தன்மையை காஷாயம் என்கிற நிறத்தினாலே சூட்டுகிறது சாஸ்திரம். அப்படி புரிஞ்சுக்கணும் நம்ம. இப்போ அந்த மாதிரி சக்தி தீயினால் அழிக்கப்பட்டவர்கள் எத்தனை பேர் அந்த காலத்தில் தீயாலேயே போர் போட்டிருக்கா. தீ வந்து ஒரு அரண் கொளுத்தி விட்டுருவான், அப்படியே கொளுத்தி விட்டுருவான் ஊரை. அது மாதிரி கொளுத்தி செதஞ்சதெல்லாம் புறநானூரில் பாடப்பட்டது. இது எப்பேற்பட்ட சபையாக இருந்தது, அதை கொளுத்தி விட்டு எப்படி ஆக்கி வச்சுருக்கான் பாரு. இந்த இடத்துல 100 பேர் சாமி கும்பிட்ட இடம், இத்தனை பேர் விளக்கேற்றினா இன்றைக்கி என்ன இல்லை போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறான் அந்த ஆன்மா. அதனால் தீயினால், தீக்கு இயல்பாகவே ஆன்மா வந்து பொதுவாக சொல்கிறேன் சக்தி எப்போவுமே ஒரு செத்த வீட்டில் விளக்கேற்றக்கூடாதுன்னு ஒரு சட்டம் வச்சுருக்கான். செத்த வீட்டில் சமைக்கக்கூடாது, செத்த வீட்டில் சமைக்கக்கூடாது. உணவு உண்ணுவது அடுத்த வீட்டில் சாப்பிடணும். அது உணவாக இருந்தால் கூட அன்னைக்கு ஒண்டியும் அந்த ஆன்மா பணம் இருக்கும்போது மாத்திரம், ஏன் இப்படி ஒரு ரூலை சொல்கிறேன், நான் நெருப்பில் போய் உட்காந்துக்கோ. அதனால தான் அந்த வழக்கேற்றி வைக்கிறது. அந்த வழக்கேற்றி அது மேலே அந்த அந்த ஆன்மா போய் உட்காந்துக்கும். அப்போது இறைவன் இந்த உடலுக்கு நீங்கினால் அந்த ஆன்மா அடுத்த இடமாக சார்பிடமாக எதை தேருது? வண்டியில் போயிட்டு இருக்கான், இல்லை திடீர்னு மழை வருது அப்படின்னா ஓரமாக எந்த இடமும் டக்குன்னு போய் நிற்கும். அதை மாதிரி நம்ம அதை சொல்கிறதுக்கு ஒரு 4 டிகிரி படிக்கணுமா என்ன, இல்லை யோசிக்கணுமா என்ன? பசுமாடு கூட ஓரமாக ஒதுங்கிக்கும், அப்போ தானாக செய்யும் அந்த வேலையை. அது மாதிரி ஆன்மா தானாகவே ஒதுங்கிக்கும். எதில் போய் உட்காந்துக்கும்? அந்த நெருப்பில் உட்காந்துக்கும். அப்போ ஆன்மா நெருப்போடு சம்மந்தப்பட்டது. வேதம் என்ற சொல்லிற்கு ஆன்மா என்பது பொருள். வித்து வேத், அறிவது எதுவோ அதை பற்றி மட்டும் வேதம் பேசுகிறது, ஜடத்தை பற்றி பேசவில்லை. அறிவற்ற பொருளை பற்றி அது பேசவில்லை. இந்த உடம்பு ஜடம், கண் ஜடம், கண்ணுக்குள்ள அறியக்கூடிய வஸ்து இருக்கு பாருங்க, அதுதான் அறிவு வஸ்து வேதம். அந்த அக்னி எடுத்தோடனே அந்த வேதம் என்ன சொல்றது? அக்னி மேலே புரோகிதம், முதல் வார்த்தை அக்னி. அப்ப அக்னிங்கிறது சக்திங்கிறது ஒரு ஆற்றல், ஒரு அறிவு ஆற்றல்.
அந்த சக்தி ஆயுதம். அந்த சக்தி ஆயுதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வரைபடம் இருந்தால் தான் காமிக்க முடியும், நம்ம சௌரியத்துக்கெல்லாம் <laughs> செய்ய முடியாது. அந்த சக்தி ஆயுதம் அக்னிக்குரியது. தசாயுதத்தில் அது ஒரு சிறப்பு. அது ஆன்ம அறிவு அக்னி. அடுத்தது யமன். இந்த வஜ்ரம் சக்தி, சக்திக்கு அப்புறம் தண்டம்னு சொல்லுவோம். தண்டம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப அழகாக வார்த்தை பாருங்க. தண்டம்ங்கிற வார்த்தை வைணவத்தில் மிக அற்புதமாக பயன்படுத்தியிருக்காங்க. தண்ட சமர்ப்பணம்னு சொல்லுவான். நம்ம உடம்பை இறைவனுடைய காலடியில் போடுறது, நம்மளுடைய உள்ளத்தை இறைவனுடைய காலடியிலே போட்டு விடுவது, நம் அறிவை, நம் எண்ணத்தை, நம் உணர்வை, நம் ஆக்கத்தை, அறியாமையை அனைத்துமாய் அவனிடத்திலே விட்டு விடுதல். என் ஐயா என்னை விட்டுறாத, அடியற்ற மரம் போல் விழுதல். பகவான் அழகா சொல்றார், சர்வதர்மான் பரித்யச்ச மாம் ஏகம் சரணம் ரஜ, எல்லாவற்றையும் விட்டு என் திருவடியை சேர்ந்து விடு. அப்படி பண்றதுக்கு பேர் தண்டம். அப்போ அறிவு இன்னும் ஒரு சரணாகதி பொருளை அடைந்து அதை அந்த காலில் விழுறதுக்கு பேர் தண்ட சமர்ப்பணம். அதையும் தண்டம்னு சொல்லி கையில் வச்சிருக்கிற ஆயுதமும் தண்டம்னு சொல்கிறான். ராஜா தண்டம் வச்சிருக்கான், அப்படிதானே? வளையாத செங்கோல் வளைய விழுந்தனன். யோசிக்க முடியுமா? ஆஹா, தப்பா தீர்ப்பு சொல்லிட்டேன்னு சொல்லும் போதே போயிட்டான் பாருங்க. ஆனால் எப்பேற்பட்ட ராஜாவாக இருந்திருப்பான் யோசிச்சு பாருங்க. ஆத்துக்கார் போயிட்டான்னு பக்கத்திலே விழுந்துட்டாவ ஆத்துக்காரி. ஆத்துக்கார் போயிட்டான்னு சொல்லிகிட்டே இருக்கும்போது அவளும் போயிட்டான். என்ன மாதிரி விஷயம்? அப்போ தண்டத்துக்கு எவ்வளோ பெரிய மதிப்பு. இப்போ தண்டம்ங்கிறது உயிர் உள்ளது. யமன் வச்சிருக்கான். யமன் தான் முதல் தர்மராஜா, முதல் ஜட்ஜ் அவன் தான். அதுக்கப்புறம் தான் மற்ற தேவதையெல்லாம். தேவதைகள் சார்புடைய பண்புடையவை. நான் இதை திருக்குடூர்காரனாக இருந்து பேச ஆரம்பிக்கிறேன். தேவதைகள் சார்புடைய பண்புடையது, அப்படிதானே? சிவன் வந்து அவனை தான் அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டு மார்க்கண்டேயருக்காக வச்சுவிட்டார். ஏன்னா பக்தி அப்படிப்பட்ட உறவை என்ன பண்ணுது? ஏற்படுத்துது. அதனால் தண்டம் என்பது அவங்களுக்கு ஆயுதம். அவன் தான் சரியான ஆள். அவன் யாருக்காகவும் நீ யாராவனா இருந்துட்டு போ, என்னோட வேலை பிடிக்கிறது பிடிக்கிறேங்கிறான். அப்போ தண்டம்ங்கிறது அறத்தின் வழி நிற்கின்ற செங்கோல், அப்படிதானே? ஆன்மாவை அறிகின்ற அறம் தண்டம் எனப்பட்டது. சக்தி தண்டம். கட்கம் அப்படிங்கிறது அவனுக்கு இந்த நிருதிக்கு கட்கம் அப்படின்னு சொல்கிற வால். இந்த வாலுங்கிறதே வாலறிவன் நற்றால் தொழா அர்யனின் என்பார். வால் என்பது நுட்ப அறிவை குறிப்பது, வேல் என்பது விழிப்பறிவை, ஆன்ம விழிப்புணர்வை குறிப்பது, வால் என்பது நுட்பத்தை குறிப்பது. ஆனால் வால் அறிவன் சொன்னார் பாருங்க. இந்த ல அந்த ல அப்படிங்கிறதெல்லாம் நம்ம யோசிக்கிறோம். இந்த வாலா இல்லை அந்த வாலா, தமிழில் ரெண்டு லகாரம் இருக்குது.
அப்படி தானே? அதெல்லாம் யோசிப்போம் நம்ம. ஆனால் வழக்கத்தில் பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் தாண்டி, இலக்கியத்தை தாண்டி நிற்கிறது பழமொழியாக தான் இருக்கும். வாலா வேலோ ஓ அப்படின்னா, வாலா வேலோன்னா என்ன அர்த்தம்னா, வால் அப்படின்னா தன்னோட சிந்தனைக்கு ஒத்துக்கிறது, வேலுன்னா இறை அருளுக்கு விட்டுருது. வாலோ வேலும் கடந்து அடையிறான் அப்படின்னா ஒன்று. என்னுடைய சிந்தனைக்கு எதுவும் இல்லை, இனிமேல் இதுக்கு மேலே போகிற பிரச்சனையே கடவுள்கிட்ட ஒப்படைச்சிருக்கான் தமிழன். தான் முடிஞ்ச வரைக்கும் பார்த்துருக்கான், சும்மாலாம் போய் கடவுள்கிட்ட ஒத்தாசை கேட்கல. 12ஆம் நம்பர் பஸ்ஸில் ஓரத்தில் சீட்டு, என்ன சொல்கிறீங்க, டிராஃபிக் இல்லாமல் நான் இன்றைக்கி ஆஃபீஸ் போயிடணும், 5 நிமிஷம் லேட்டாகாமல் கையில் தம் பிரிண்ட் வச்சிடணும், அதுக்கெல்லாம் சாமி கூப்பிட முடியுமா என்ன? வாலா வேலான்னு நான் சொல்லுவான், சாதாரணமாக சொல்லுவான். அப்போது எதுக்கு இதை சொல்கிறேன் அப்படின்னா, இந்த கத்தி, வால், நுட்பம், தண்டம், கட்கம், பாசம். பாசம் என்று பிணைத்திருப்பது. இப்போவும் பந்த பாசம்னு சொல்கிறோமோ இல்லையோ, இந்த பாசத்துக்கும் அந்த பாசத்துக்கும் ஒரே சொல்லு தான் வச்சுருக்கான். கயிறு கட்டுவதாக தான், கால் கட்டு போட்டால் இந்த பயலோலாம் அடங்கிடுவான் அப்படின்னு பழைய காலத்தில் பெரியவாள்லாம் இளைஞர்களை பார்த்து சொல்லுவான். சொன்னால் கேட்க மாட்டான், அப்பாவை எடுத்து பேசுவான், எனக்கு எல்லாம் தெரியும் பாம்பா, அது மாதிரி சொல்கிறானோ இல்லையோ. அதான் கால் கட்டு கை கட்டு அப்படின்னு சொல்லுவான். குணத்துக்கு போடுறதும் கால் கட்டு கை கட்டு. சுடுகாட்டில் போய் மயானத்தை திரும்போது வார்த்தையை சொல்லுவான், கால் கட்டு அவரு கை கட்டு அவரும்பா. அப்போ இந்த பாசங்கிறது ஆன்மாவை கட்டுகிற ஒன்று, ஆன்மா கட்டுப்படுகிற ஒன்று. அது எதுக்கு கட்டுப்படுது? அறிவுக்கு கட்டுப்படுது. தன் அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த யாக்கைக்குள்ளே நாம் வளர்கிறோம். அதனால் அதுவும் அறிவாயுதம் தான். அதுக்கு அடுத்தது பாசம், கதை, அங்குசம், திரிசூலம், பத்மம், சக்கரம், அப்படியே வரிசலாக வந்துடும். இது ஒவ்வொரு ஆயுதமும் இதை மாதிரி விரிவாக விசாரிக்கத்தக்கது. நீங்கள் சும்மாலாம் அதை முடிச்சிடக்கூடாது. அதில் தாமரையும் வச்சுருக்கான். தாமரை என்ன பாவம் பண்ணித்து அதை எப்படி ஆயுதமாக வச்சோம்லாம் கேட்கக்கூடாது. தாமரை என்பது மிக உயர்ந்த இறை நல் உணர்வு, பூசணையின் அடையாளம். அம்பாள் வச்சுருக்கா தாமரையை. இந்து நிபவேதகரவன்னி நயனம் சாத் பங்கஜவராபயஜபாக்ஷசரயுக்தா. ரொம்ப அழகாக இருக்கு. அப்பொழுது லயம். அம்பாள் பூஜை பண்ணுறது அப்படிங்கிறத எப்படின்னு காமிக்கிறா. தாமரை கையில் வச்சுருக்கா, அட்சமாலை கையில் வச்சுருக்கா. அதனால் பூசணையின் விஷயம் ஆன்ம விடுதலைக்கான வழி அம்பாள் காட்டுறா. அது மாதிரி இந்த ஒவ்வொரு ஆயுதமும் 10 தேவதைகளின் ஆயுதமும் வணங்கத்தக்கது. அப்படி ஆயுதமாக வணங்கினால் அது யார் வணங்குகிறார்களோ அவர்களுக்கு நன்மையை செய்யும். என்னது? அதுலேயே சில ஆயுதம் இருக்கு. அறம் அல்லாதவனிடத்து நீங்கும்.
அறம் அல்லாதவனே அந்த ஆயுதம் என்ன பண்ணாது, நீங்கிடும், அவங்ககிட்ட சேராதுங்கிறா. அப்போ ஆயுதம் காசிக்கு போய் ஸ்நானம் பண்ணிட்டு திருப்பி வரும். அந்த உயர்ந்த இந்த 10 ஆயுதங்களாலும் கொல்லப்பட்டால் அவனுக்கு மோட்சம், அவனுக்கு பிறவி கிடையாது. அவன் எப்போ வரைக்கும் செஞ்ச பாவமோ அழிச்சிரும். ஆயுதத்துக்குள்ளே அவ்வளோ பெரிய ரகசியம் இருக்குது. அதனால் இந்த தசாயுத வழிபாடு என்பது இந்த கொடியேற்றத்துல எல்லாம் வச்சு முதல்ல பலி போட்டுன்னு போவா. முதல்ல அஸ்திரதேவர்னு அந்த சாமியை சொல்லுவாள். ஒரு சூலம் ஒண்டியும் இருக்கும், ஒரு பல்லக்கு இருக்கும். விநாயகர் பின்னாடி போவார், முன்னாடி அவர் போவார். அதில் போய் பலியை போட்டுட்டே போவாள். அந்த பலிக்கு இந்த ஆயுதத்துக்குள்ளே ஒரு சில தேவதை இருக்கிறதா சொல்கிறா. அது வந்து அதனுடைய நுட்பம். இது விரிக்க பெரிய விஷயமாக போகிறதுனால நம்ம வந்து தசாயுதம் அப்படிங்கிறது ஒரு ஆயுதம் அல்ல. அந்த ஆயுதத்துக்கு உள்ளே ஆயுத வடிவத்திலே இருக்கக்கூடிய அறிவுசார் பொருள். அந்த அறிவுசார் பொருள் நம் யாக்கையை, நம் பிராணனை, நம் அறிவை, நம் ஆற்றலை வளர்க்க வல்லது. அதோடு மாத்திரம் இல்லாமல் நாம் எதை நினைக்கிறோமோ நம்மை சார்ந்து இயங்க வல்லது. நம்மக்கிட்ட அந்த ஆயுதம் வந்துருத்துனா வெற்றி யாருக்கு? வேல் யாருக்கிட்ட இருக்கோ அவளுக்கு வெற்றி. அப்படி புரிஞ்சுக்கோ. என்னது? அதான் வெற்றி ஆயுதம். வெல்லுவதனாலே வேல். வேல் யாருக்கிட்ட இருக்கோ அவளுக்கு வெற்றி. ஆயுதம் வந்து சண்டை போடுறதுக்கு முன்னாடியே முடிவாயிடுது. அப்படி தரக்கூடிய ஆயுதம் அது. அப்படிப்பட்ட சிறப்புடையது இந்த 10 ஆயுதமும். அதனால் காரிய சித்தி இந்த ஆயுத வழிபாட்டினாலே வருகிறது. இதை வந்து கோயிலில் அந்த உற்சவங்களில் போடும்போது அந்த பலி, அந்த அஸ்திரதேவரை வணங்குறதும், இந்த ஆயுதங்களுக்கெல்லாம் தலையாயது தான் பஞ்சாஸ்திரம்னு சொல்கிறோம். பிரத்யங்கிராஸ்திரம், பாசுபதாஸ்திரம், சுரிகாஸ்திரம், அது மாதிரிலாம் நிறைய அஸ்திர வகைகள் சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஆயுதத்தினுடைய வெளிப்பாட்டு வடிவம், சிவனுடைய சூலாயுதத்தினுடைய வெளிப்பாட்டு வடிவம் தான் அகோராஸ்திரம் திருவங்காட்டில் இருக்கிறது. அப்படிப்பட்ட உயர்ந்த ஒரு ஆயுத வடிவம் அது. அந்த ஆயுதத்துக்குள்ளே அப்படிப்பட்ட ஒரு பேராண்மை என்ன இருக்கே உள்ளே இருக்குது. ஒரு இயக்க ஆற்றல். அது கையில் பிடிச்சின்னு கால் நடக்கிற மாதிரி போட்டிருப்பான். ஆயுதத்தினுடைய இயக்கம், அந்த இயக்கத்தினால காமியம் மோட்சம் ரெண்டுத்தையுமே அந்த ஆயுதம் என்ன கொடுக்கும், தரும். காமிய மோட்சத்தை தரக்கூடிய அற்புதமான ஆயுத வழிபாடை செய்து பயன்பெறுவோமாக. அயன் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து. அடுத்த வார சிந்தனையாக துவார தேவதைகள் அப்படிங்கிறத சிந்திக்கிறோம். அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.